ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பலகாரக்கூட சேனலில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக கேக் தான் பார்க்க போகிறோம். வாழைப்பழம் வச்சு ரொம்ப ஈஸியாக டேஸ்டியான பாருங்கள் இவ்வளோ சாஃப்டான அருமையான கேக் வீட்டிலையே எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பலகாரக்கூட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது செய்கிறதுக்காக மீடியம் சைஸாக ஒரு 3 வாழைப்பழம் நான் எடுத்திருக்கேன். இது வந்து மீடியம் சைஸ் வாழைப்பழமாக இருக்கிறனால நான் 3 எடுத்திருக்கேங்க. நீங்கள் பெரிய சைஸ் வாழைப்பழமாக இருந்தால் 2 போதும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ஃபோர்க் இல்லைனா ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. வாழைப்பழம் வந்து நல்லா கொஞ்சம் பழமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மசிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் 2 பெரிய சைஸ் முட்டையாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ அரை கப் அளவுக்கு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. அதில் 3/4 கப் அளவுக்கு நம்ம வெள்ளை சுகர் சேர்த்துக்கோங்க. அது கூட நாட்டு சர்க்கரையை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அது ஒரு 1/4 கப் அளவுக்கு, அதாவது மொத்தமாக இது அரை கப் அளவுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து மெஷரிங் கப்பில் நான் சொல்கிறேங்க. இது அரை கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையும் 1/4 கப் அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து செய்யும்போது அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எப்போ கேக் செஞ்சாலும் முட்டையை இந்த மாதிரி பீட் பண்ணும்போது எசன்ஸ் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு முட்டை வாசம் கம்மியாயிடுங்க. இப்போ இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், அப்படியே நல்லா நுரைச்சி பொங்கி வர மாதிரி உங்களுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு நல்லா சர்க்கரை எல்லாமே கரைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு இதை பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹேண்ட் விஸ்கில் கூட நீங்கள் கையில் கூட நீங்கள் பீட் பண்ணிக்கலாம். ஆனால் கொஞ்சம் நேரம் எடுக்கும். இதை எலக்ட்ரிக் பீட்டரில் நீங்கள் பீட் பண்ணும்போது ஈஸியாக சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணால் தான் உங்களுக்கு கேக் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி வந்துருச்சு. நல்லா உங்களுக்கு நுரைச்சி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து வச்சுருந்த வாழைப்பழத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம பட்டரு இல்லைன்னா வாசனை இல்லாத எண்ணெயை சேர்க்க போகிறோம். ஒரு அரை கப் அளவுக்கு பட்டர் இல்லைன்னா வாசனை இல்லாத ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதாவது அரை கப் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துட்டு இதையும் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெயும் இதில் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நீங்கள் பட்டர் சேர்த்து செய்யும்போது நல்ல வாசமாகவும் உங்களுக்கு நல்ல டேஸ்ட் சாஃப்ட்னஸ் கொடுக்குங்க. நீங்கள் என்ன சேர்த்தாலும் எந்த குறையும் இல்லைங்க, சூப்பராக தான் இருக்கும். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதில் நம்ம மாவு பொருட்கள்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன்லேயும் குறைவாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நல்லா மாவோட கலந்து வரணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் நீங்கள் மாவு பொருட்களை சேர்க்கணும். இதை வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த மிக்ஸ் கூட சலிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கலந்து வச்சுருந்தோம்ல அந்த பொருட்கள் கூட இந்த மாவையும் நம்ம இந்த மாதிரி சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு பொருட்கள் சேர்க்கும் போது இந்த மாதிரி சலிச்சுட்டு தான் நீங்கள் சேர்க்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு மிக்ஸ் பண்ண முடியல அப்படின்னா இதை நீங்கள் எலக்ட்ரிக் பீட்டர் கூட வச்சு பீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா இதை கலக்கிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பீட் பண்ணுறனால உங்களுக்கு ஸ்பாஞ்சியாக கிடைக்காது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேணாம். நல்ல கேக் நல்ல ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக சூப்பராக கிடைக்குங்க. அவ்வளோதான் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட கொஞ்சம் திக்காக இருக்கிறனால ஒரு 1/4 கப்புக்கும் குறைவாக நான் பால் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். இப்போ நான் காமிக்கிற அந்த பதத்துக்கு மாவு இருக்கணும். அப்படி கொஞ்சம் உங்களுக்கு திக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். இது வந்து 1/4 கப்புக்கும் குறைவான அளவுக்கு தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நான் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பதம் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பதத்துக்கு இருந்தால் தான் உங்களுக்கு கேக் நல்லா சாஃப்டாக வரும். இல்லைன்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக இதில் 1/4 கப்புக்கும் குறைவாக பால் கலந்துருக்கேன். அதாவது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கலந்தால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதான், நமக்கு இப்போ மாவு பொருள் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பேக்கிங் ட்ரேயில் நீங்கள் பட்டர் தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மைக்ரோவேவ் அவனை வந்து 180 டிகிரிக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது வரைக்கும் இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுருங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு இது மாவும் கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம பேக்கிங் ட்ரேக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ நான் பேக் பண்ணுற இந்த ட்ரேயில் வந்து பட்டர் தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். அதில் இதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு மேலே பாதாமை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது மேலால் நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் பாதாமுக்கு பதிலாக வால்நட்டோ இல்லை முந்திரி பருப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம 180 டிகிரி செல்சியஸ்க்கு ஒரு 40லேருந்து 45 நிமிஷத்துக்கு இதை நம்ம பேக் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், பேக் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு நைஃப் வச்சு இந்த மாதிரி குத்தி பாருங்கள், ஒட்டாமல் வரணும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி ஆயிடக்கூடாதுன்றதுக்காக இதுக்கு மேலே ஒரு துணியை இல்லைன்னா இந்த மாதிரி டவல் இது மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. இது ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி இருக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு கேக் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு துணியை இந்த மாதிரி மேலே மூடி வச்சுருங்க. இதை நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. ஆறுனதுக்கப்புறம் நான் இதை பீஸ் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நான் இதில் ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மேலே இருக்க அந்த பாதாம் கூட நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. கேக்கும் நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்குங்க. இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே நீங்கள் பேக்கரியில் வாங்குகிற அதே சைஸில் அதே டேஸ்ட்டில் சூப்பராக அருமையாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் இந்த கிறிஸ்மஸ்க்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.